மாணவிகளுக்கு துன்புறுத்தல் அருட்சகோதரி நேற்று கைது. தீவகத்தில் உள்ள பெண்கள் பாடசாலை ஒன்றின் மாணவிகள் தங்களுக்கு விடுதி பொறுப்பான அருட்சகோதரியின் கொடுமைகளை தாங்க முடியாமல் 11 மாணவிகள் police நிலையத்தில் முறையிட்டதை அடுத்து குறித்த அருட்சகோதரி கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் தீவக கல்வி வலயத்திற்குட்பட்ட ஊர்காவற்துறை பகுதியில் அமைந்துள்ள பெண்கள் பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவிகள் தங்கும் விடுதிக்கு பொறுப்பான கிறிஸ்தவ அருட்சகோதரி ஒருவரின் கொடுமைகளை தாங்க முடியாமல் அங்கு தங்கியிருந்த 10 வயதுக்கும் 17 வயதுக்கும் இடைப்பட்ட 11 பாடசாலை மாணவிகளே நேற்று செவ்வாய்க்கிழமை ஊர்காவற்துறை police நிலையத்துக்கு சென்று குறித்த அருட்சகோதரிக்கு எதிராக முறைப்பாடு அளித்துள்ளனர். அகப்பை காம்பு மற்றும் தடியலால் தாக்குவது, தலைமுடியை பிடித்து சுவருடன் தாக்குவதென விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரி கடந்த 3 வருடங்களாக தம்மை சித்திரவதை செய்வதாக மாணவிகள் கண்ணீருடன் முறையிட்டுள்ளனர். புது வகையான ஆங்கில உச்சரிப்பை பேசச் சொல்வது, ஆங்கிலத்தை முறையாக பேசாதது, பிரார்த்தனையை முறையாக மனனம் செய்யாதது உள்ளிட்ட காரணங்களுக்காகவே அருட்சகோதரி தாக்குதல் நடத்தியதாகவும் பாடசாலை மாணவிகளுடன் பயன்படுத்தத்தகாத வார்த்தைகளால் திட்டியதாக மாணவிகள் தங்களின் முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அந்த அருட்சகோதரி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதைத் தொடர்ந்து அவரை ஒரு நாள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. போலீசாரிடம் சரணடைந்த 11 மாணவிகளும் யாழ் போதனா வைத்தியசாலை சட்ட மருத்துவ அதிகாரியிடம் உட்படுத்தப்பட்டு அவர்களிடம் நடத்தப்பட்ட பரிசோதனையில் அவர்களின் உடலில் தாக்குதலுக்குள்ளான தளம்புகள் அவதானிக்கப்பட்டதெனவும் இதனையடுத்து 11 மாணவிகளும் ஊர்காவற்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர்.